ராம்நாத் கோவிந்துக்கு கொடுத்தாங்க, அவரும் இதே மாதிரி அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார். இளையராஜாவுக்கு கொடுத்தாங்க, இளையராஜுக்கும் இதே மாதிரி ஒரு அவமானம் ஏற்பட்டிருக்கு. இப்ப இந்த அவமானங்கள்லாம் எதன் அடிப்படையில ஏற்படுது? இந்த அவமானங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் அவர்கள் ஏதாவது தவறு செஞ்சாங்களா? கிடையாது. அவர்களுக்கு பின்னால இருக்கக்கூடிய அந்த கேஸ்ட் தான். இது புனிதமான இடம், இந்த புனிதமான இடத்துக்குள்ள நீங்க வர அனுமதி இல்லைன்னா என்ன அர்த்தம்? அவர்கள் புனிதமானவர்கள்னு சொன்னா அப்போ ilayaraja புனிதமற்றவர்னு சொல்ல வர நியூஸ் தானே அது. அப்ப எதன் அடிப்படையில் அவர் புனிதமற்றவர்? தனித்திறமையில நீங்க உயர்ந்திருந்தா கூட இந்த சிஸ்டம் வந்து மாறாது, இந்த சிஸ்டத்துக்கு உட்பட்டு தான் நீங்க நடக்கணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இதுதான் சனாதன கருத்தியல்னு சொல்றோம். ilayaraja இதுல அமைதியா இருக்கிறாருன்றதுக்காக வந்து நம்மளும் இதுல வந்து சைலண்டா இருந்துடணும் அப்படின்ற அர்த்தம் கிடையாது. அது இன்னொரு விஷயம், ilayaraja இதை பேச மாட்டார். ஏன் பேச மாட்டாருன்னா, இதுக்காக குரல் கொடுக்கறது யாரு? எச் ராஜா வருவாரா, இல்ல சுப்பிரமணிய சுவாமி வருவாரா, இல்ல வந்து ilayaraja தான் எங்களுடைய பெருமை அப்படின்னு சொன்ன மோடி இந்த இதுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு வருவாங்களா? மோடியை வந்து புரட்சியாளர் அம்பேத்கரோடு ஒப்பிட்டு எழுதினார். ஒப்பிட்டு எழுதுனதுக்கு அடுத்த கொஞ்ச நாள்லயே அவருக்கு என்ன ஒரு பிரதிபலன் கிடைச்சதுன்னா எம்பி போஸ்டிங் கொடுத்தாங்க. இளையராஜாவை நம்ம கொண்டாடுறதுக்கான காரணம் இசை. பாஜக இளையராஜாவை கொண்டாடுறதுக்கான காரணம் என்னன்னா,
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மோசஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம்.
இன்றைக்கு வந்து ilayaraja அவர் அவமதிக்கப்பட்டார். srivilliputhur andal கோயிலுக்குள்ள அர்த்த மண்டபத்துக்குள்ள போகும்போது அங்க இருக்கிற பார்ப்பனர்கள் வந்து அவரை பிடிச்சு வெளியே தள்ளுறாங்க. வெளியே போங்க, உள்ள நிக்காதீங்கன்னு. ilayaraja அமைதியா வெளியே வந்து நின்று சாமி கும்பிட்டு வந்துட்டார். அது முடிஞ்சு போச்சு. ilayaraja எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல. ஆனா சமூக ஊடகங்கள்ல கடுமையான எதிர்ப்புகள் இருக்குது இல்லையா, எப்படி பார்க்குறீங்க?
வெறும் இசைஞானி ilayaraja கிடையாது, பாஜகவுடைய எம்பி இசைஞானி இளையராஜாவுக்கு இந்த அவமானம் ஏற்பட்டிருக்கு. இது வந்து முதல்ல ஒரு தனி மனிதருக்கு ஏற்பட்ட ஒரு அவமானமா அப்படி அதோடு மட்டுமே நம்ம சுருக்கி பார்க்கணுமான்னு கேட்டா அப்படி கிடையாது. அவரு எந்த சமூகத்தை வந்து சார்ந்திருக்கிறார், அவருக்கு வந்து அவர் என்னவா அவரை தன்னை காட்டிக்கிட்டார், அந்த ஒரு பார்வையிலிருந்து நம்ம பார்க்கணும்னு நான் விருப்பப்படுறேன். முதல்ல வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் பேசிய ஒரு கான்செப்ட் தான் இது. போல செய்தல் அப்படின்றத ஒரு விஷயத்தை பத்தி புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லியிருப்பார். என்னன்னா, ஒடுக்கப்பட்ட சமூகத்துல நீங்க பிறந்ததுக்கு அப்புறமா கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நீங்க வளர்ந்ததுக்கு அப்புறமா உண்மையிலேயே அந்த மக்களுக்காக நீங்க வந்து குரல் கொடுக்காம, அந்த மக்களுடைய பிரதிநிதியா நீங்கள் இல்லாம உங்களை வந்து நீங்க வந்து ஒரு உயர்ந்த சமூகத்தோடு ஒப்பிட்டு நீங்க காட்டிக்கிற ஒரு மனப்பான்மை இருக்குது பார்த்தீங்களா? இது இன்னைக்கு நேற்று இல்ல, புரட்சியாளர் அம்பேத்கர் காலகட்டத்துல வாழ்ந்த காலகட்டத்துல இருந்தே அது இருக்கு.
அப்போ இங்க வந்து ilayaraja தன்னை யாரையா தன்னை யாரா வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டாரு, அவர் வந்து யாரோட அசோசியேட்டா இருந்தாரு, அந்த அசோசியேட்டா இருந்தவர்கள் எந்த அந்த கருத்தியல சார்ந்து இருக்கிறாங்க, அவங்க அந்த கருத்தியலால ஏற்பட்ட ஒரு அவமானம் தான். இதுக்காக குரல் கொடுக்கிறது யாரு? எச் ராஜா வருவாரா, இல்ல சுப்பிரமணிய சுவாமி வருவாரா, இல்ல வந்து ilayaraja தான் எங்களுடைய பெருமை அப்படின்னு சொன்ன மோடி இந்த இதுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு வருவாங்களா? யாருமே இந்த சிஸ்டத்தை கொஸ்டின் பண்ண மாட்டாங்க. அப்ப இந்த சிஸ்டத்தை இந்த இடத்துல யார் கொஸ்டின் பண்ணுவான்னா, தொடர்ந்து சனாதன கருத்தில் எதிர்க்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரி அமைப்புகள், திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் தான் இந்த விஷயத்துக்கும் நாங்க வந்து குரல் கொடுப்போம். இப்ப ilayarajaக்கு இது ஏற்பட்டிருக்கிற இந்த அவமானங்கிறது வந்து இது கிட்டத்தட்ட வந்து இப்ப சோசியல் பைகாட்னு சொல்லுவாங்க. எஸ்சிஎஸ்டி ஆக்ட்ல சோசியல் பைகாட், எக்கனாமிக்கல் பைகாட், இது ரெண்டு இருந்தாலுமே எஸ்சிஎஸ்டி ஆக்ட் கீழே வந்து வழக்கு பதிவு செய்ய முடியும். இப்ப ilayarajaக்கு ஏற்பட்டிருக்கிறது வந்து ஒரு சோசியல் பைகாட். அவர் பிலாங்ஸ் டு இந்த கம்யூனிட்டி அப்படிங்கிறதுனால அவர் வந்து கருவறைக்குள்ள வந்து செல்ல அனுமதி இல்லைன்ற ஒரு கா ஒரு ஒரு அவங்க முன்முடி அந்த அந்த ஒரு அந்த ஒரு சிஸ்டத்தை அந்த பிராக்டிஸ் பண்றதுனால இவர் வந்து உள்ள அலோவ் பண்ணல. அப்போ இது வந்து எஸ்சிஎஸ்டி வன்கொடுமை சட்டத்தின் கீழே இதுக்கு வழக்கு பதிவு செஞ்சு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய கோரிக்கை. இதை அரசு உடனடியா செய்யணும். அப்பதான் இது வந்து ஒரு ஒரு முன்மாதிரியா இருக்கும். வேணுமென நம்ம வந்து சனாதன கருத்தியல வந்து அரசியல் தளத்துல, பண்பாட்டு தளத்துல எதிர்க்கிறத தாண்டி இம்ப்ளிமெண்டேஷன் ஆஃப் லான்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் நம்ம கையில இருக்கக்கூடிய டூல். அது ஒரு அஃபென்ஸ் அப்படின்னா அதை நம்ம விமர்சனம் பண்றது, அதை கண்டிக்கிறது போது நம்ம கடந்து போகாம சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுத்தா மட்டும்தான் அது வந்து பிற்காலங்களில் நடக்காது. மோடியை வந்து புரட்சியாளர் அம்பேத்கரோடு ஒப்பிட்டு எழுதினார். ஒப்பிட்டு எழுதுனதுக்கு அடுத்த கொஞ்ச நாள்லயே அவருக்கு என்ன ஒரு பிரதிபலன் கிடைச்சதுன்னா எம்பி போஸ்டிங் கொடுத்தாங்க. அப்போ அம்பேத்கர் வந்து இந்த இந்த விஷயத்தை தான் சொன்னாரா?
அவர் வந்து அம்பேத்கருடைய லட்சியங்களை மோடி வந்து நிறைவேற்றுகிறார், அம்பேத்கரை வந்து ஒரு மோடியாக பார்க்கிறார் அப்படிங்கிறது தானே அது.
எப்படி அம்பேத்கருடைய லட்சியம்ன்றது வந்து மணிப்பூர்ல ரெண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி வந்து ரெண்டு குழுக்கள் மத்தியில ஒரு இனக்கலவரத்தை தூண்டி வந்து அதுல வந்து அரசியல் லாபம் தேடுறது அம்பேத்கருடைய லட்சியமா? ஒரே இரவுல கிட்டத்தட்ட வந்து ஆயிரக்கணக்கான முஸ்லிம்களை கொன்று குவித்தாங்களா, அது வந்து அம்பேத்கருடைய லட்சியமா? அப்ப எது அம்பேத்கருடைய லட்சியம்? பாசிஸ்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு மோடிய கான்ஸ்டிடியூஷன் அதுக்கு நேர் எதிரான ஒரு தத்துவத்தை சட்ட ரீதியா உருவாக்கின புரட்சியாளர் அம்பேத்கரோட நீங்க ஒப்பிட்டீங்கல்ல, ஒப்பிட்ட உங்களுக்கு இப்போ ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்குல்ல, உங்களுக்குன்னா நான் அதை வந்து இண்டிவிஜுவல் இஷ்யூவா அதை சுருக்க விரும்பல. உங்களை எதை எதனால உங்களை உள்ள விடல, ilayaraja இசைஞானி இளையராஜான்றதை தாண்டி நீங்க அதுக்கு பின்னால இருக்கிற பின்புலத்தினால தானே உங்களை உள்ள விடல. அப்ப இந்த இஷ்யூக்கு அவங்க வருவாங்களா? வரமாட்டாங்க.
ilayaraja என்ன அவமானப்படுத்திட்டாங்கன்னு அவர் சொல்லலையே, அவருக்கு மரியாதை கொடுத்து கொடை பிடிச்சி மாலை போட்டு மரியாதை செஞ்சு அவங்க தானே கோயிலுக்கு கூப்பிட்டே போறாங்க. அங்க ஒரு சிஸ்டம் இருக்குது, அர்த்த மண்டபத்துக்குள்ள ஜிஆர் வரலாம், பார்ப்பனர்கள் வரலாம், பிறர் வரக்கூடாதுன்ற ஒரு முறை இருக்குது. அது இளையராஜாவுக்கு மட்டும் உள்ள தடை இல்லைல்ல.
அப்படி இல்லை. அந்த அதை தான் நீங்க சொல்ற விஷயத்த நான் புரிஞ்சுக்கிறேன். இதுக்கு பேர் தான் எட்டர்னல்ன்றோம். அதாவது வந்து சனாதனத்தை வந்து நாங்க ஏன் விசிகா வந்து மக்கள் மத்தியில ஒரு டிஸ்கஷனா மாத்தணும்னா, எதுவுமே வந்து ஒரு மாறக்கூடாதது அப்படின்னு எந்த விஷயமானா இருக்குது அப்படின்னா அது முழுக்க முழுக்க இயங்கியலுக்கு எதிரானது. அப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து இந்த சிஸ்டம் வந்து சேஞ்ச் ஆகாது, எத்தனை வருஷங்கள் ஆனாலும் நீ எவ்வளவு பொருளாதார ரீதியாவோ கல்வி ரீதியாவோ இல்ல உங்ககிட்ட வந்து தனித்திறமையில நீங்க உயர்ந்திருந்தா கூட இந்த சிஸ்டம் வந்து மாறாது, இந்த சிஸ்டத்துக்கு உட்பட்டு தான் நீங்க நடக்கணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இதுதான் சனாதன கருத்தியல்னு சொல்றோம். இந்த கருத்தியலை வந்து தகர்க்கக்கூடிய வேலைகளை தான் நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்ப ilayaraja மாதிரி ஆட்கள் இந்த இஷ்யூல வந்து வாய் திறந்து பேசணும். அவர் அவமதி அவமதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்றத அவர் தான் சொல்லணும். நாம சொல் நம்ம சொல்லக்கூடிய இஷ்யூவை தாண்டி அவரு பேசும்போதுதான் அது ஒரு பெரிய இம்பாக்டா கிரியேட் ஆகும்.
ஆனா அவர் அமைதியா வெளியே வந்துட்டாரு. சொன்ன உடனே வெளியே வந்து அந்த படிக்கட்டு பக்கத்துல நின்றுட்டு ரொம்ப பாக்குறதுக்கு நம்ம கஷ்டமா தான் இருக்குது. ஆனா அவர் ஏத்துக்கிறார் இல்லையா?
ஏத்துக்கிறாருன்றதை தாண்டி அந்த சிஸ்டத்தை வந்து அவர் நம்புறாரு இல்ல, இந்த சிஸ்டம் வந்து இப்படிதான் இருக்கணும்னு சொல்லி நம்புறாரு இல்ல, அந்த நம்பிக்கை தான் வந்து அவரை வந்து உளவியலா அடிமைப்படுத்துதுன்னு நான் சொல்றேன். அப்ப அதை எதிர்த்து பேசாத வரைக்கும் அது வந்து அந்த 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 கிரிப்பு வந்து நம்மளை விட்டு போகாது.
எத்தனையோ கோயில்கள்ல கிராம கோயில், இது பெருந்தெய்வம்னு சொல்றோம், பொது கோயில்கள் இது. ஆனா கிராம கோயில்கள்ல இன்னும் இடைநிலை சாதியினர் வச்சிருக்கிற கோயில்களுக்குள்ள தலித்துகள் வந்து உள்ள போக முடியறது இல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்துகிட்டு இருக்குது. அதெல்லாம் பேச மாட்டேன்றீங்க. ஏன் தலித்துகளை எப்பவுமே பார்ப்பனர்களோடய மோத விடுறீங்க? இடைநிலை சாதிகள்கிட்ட உள்ள முரண்பாடை பத்தி பேச மாட்டீங்களா? அப்படியான விமர்சனங்களும் வரதுன்னு செய்யுது.
டிஸ்கிரிமினேஷன் பேஸ்ட் ஆன் கேஸ்ட் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து வெறும் பார்ப்பனர்களுக்கு எதிரானது மட்டுமே கிடையாது. அதை யாரெல்லாம் அந்த கா அந்த கான்செப்டை யாரெல்லாம் பின்பற்றுறாங்களோ சிந்தனை அளவுல தான் நம்ம வந்து பார்ப்பனர்களை எதிர்க்கிறோம். உருவ அடிப்படையில நம்ம அவங்களை எதிர்க்கல, நிற அடிப்படையில நாங்க அவங்களை எதிர்க்கல. அப்போ யார இந்த கான்செப்டை உள்வாங்கி பிராக்டிஸ் பண்றாங்கல்ல அவங்க எல்லாருமே வந்து பார்ப்பன சிந்தனையாளர்கள் தான். அப்போ இது இடைநிலை சாதியில இந்த பிரச்சனை இருந்தாலும் அது தவறுதான், அதை அரசு சரியான நடவடிக்கை எடுக்கணும், அந்த மனமாற்றத்தை அரசு ஏற்படுத்தணும்னு தான் நம்ம சொல்றோம். அது தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல ஓரளவுக்கு அந்த டிஸ்கஷன் இப்போ வந்து வந்திருக்கு. இப்ப இந்த பிரச்சனையை நம்ம டிஸ்கஸ் பண்றோம் இல்லையா, இது ஒரு தவறு, இது இளையராஜாக்கு மட்டுமே ஏற்பட்ட அவமானம் கிடையாது, அவர் சார்ந்திருக்கக்கூடிய சமூகத்திற்கு ஏற்பட்ட அவமானம். அதை தாண்டி ஒரு பெரிய லார்ஜர் ஆஸ்பெக்ட்ல பார்க்கணும்னா இது மனித குலத்திற்கு எதிராக ஏற்பட்டிருக்கிற ஒரு அவமானம்.
இப்ப இதே சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்குள்ள பாடுறதுக்குன்னு சொல்லி ஏற்கனவே ஆறுமுகசாமி எல்லாம் வந்து போராட்டம் நடத்தினார். இப்ப அதே இடத்துல போய் தமிழிசை சவுந்தரராஜன் போய் உட்கார்ந்துருக்கும் போதும் அங்க உள்ள தீட்சிதர்கள் வந்து அவரை மேடம் உட்காரக்கூடாது அப்படின்னு வெளியே அனுப்பிட்டாங்க. வெளியே ஊடகங்கள் கேட்கும்போது எனக்கு இது வருத்தமா தான் இருக்குது, ஆனாலும் நான் அப்படின்னு அனுசரிச்சு தான் போறாங்க. இப்ப தலித்துகளுக்கு மட்டுமே நடக்கக்கூடியது இல்லைல்ல, எல்லாருக்கும் அது பொதுவான விதிகளாக தானே இருக்குது. இப்ப ஏற்கனவே அங்க வந்து ஜெயசீலா அப்படின்னு ஒருத்தாங்க, அவங்க ரெகுலரா கோயிலுக்கு உள்ளூர்காரங்க, கோயிலுக்கு போகக்கூடியவங்க. அவங்கள ஒரு பார்ப்பனரே கூட்டி போய் மேடையில் உட்கார வச்சு பாட வைக்கிறார். பிற பார்ப்பனர்கள் வந்து தீட்சிதர்கள் வந்து எதிர்த்து சண்டை போட்டு பெரிய அந்த வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க, பெரிய வாக்குவாதமாச்சு. அந்த அம்மா ஃபைட் பண்ணாங்க, வழக்கு போட்டாங்க. இருபது பேருக்கு மேல வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வழக்குகள் போனது. அப்படி ஃபைட் பண்ணும்போது தானே உரிமை நிலைநாட்ட முடியும். இப்ப ilayaraja அமைதியா இருக்கிறார், நம்மளாம் பேசுறதுனால என்ன பிரயோஜனம் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
ilayaraja இதுல அமைதியா இருக்கிறாருன்றதுக்காக வந்து நம்மளும் இதுல வந்து சைலண்டா இருந்துடணும் அப்படின்ற அர்த்தம் கிடையாது. அது இன்னொரு விஷயம், ilayaraja இதை பேச மாட்டார். ஏன் பேச மாட்டாருன்னா, அவருக்கு இருக்கிற அரசியல் புரிதல்ன்றது வேற. அவர் வந்து இசை ஞானியாக இருக்கட்டும், அவருடைய வந்து அதுல வந்து ஒரு ஆகச்சிறந்த ஆளுமையா இருக்கட்டும், அதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஆனா இளையராஜாக்குன்னு சொல்லிட்டு ஒரு இறை நம்பிக்கை இருக்குல்ல, ilayaraja ஒரு சிஸ்டத்தை பிலீவ் பண்றாருல, ilayaraja ஒரு அரசியல் கோட்பாட்டை ஏற்றுக்கிறாருல, ilayaraja வந்து ilayaraja இசைஞாலதான் ilayaraja ஃபேமஸ், எம்பி இளையராஜானால ilayaraja ஃபேமஸ் கிடையாது. இசைராஜா இளையராஜாவுடைய அடையாளங்கிறது வந்து ராஜ்யசபா எம்பின்றது கிடையாது, இசைதான் அவருடைய அடையாளம். அப்போ ilayaraja அந்த அந்த சிஸ்டத்துக்குள்ள உட்பட்டு நடக்கும் பொழுதோ அது அவருடைய இஷ்யூவா மட்டுமே பார்க்க முடியாது, அது ஒரு சோசியல் இஷ்யூவா மட்டும்தான் நம்ம பார்க்க பார்க்க முடியும். அதனாலதான் நம்ம குரல் கொடுக்கிறோம். இப்ப இளையராஜாக்கு இந்த இடத்துல வாய்ஸா இருக்கிறது யாரு? மோடி கிடையாது. மோடியை வந்து அம்பேத்கரோடு ஒப்பிட்ட ilayaraja ஒப்பிட்டு பேசினார்ல, அப்ப மோடி இதுக்காக குரல் கொடுக்க மாட்டாரு. இங்க இருக்கக்கூடிய HRaja குரல் கொடுக்க மாட்டாரு. இளையராஜாவை தூக்கி பிடிக்கக்கூடியவர்கள் யாருமே அப்போ அவங்க இங்க இளையராஜாவை தூக்கி பிடிக்கிறதுக்கான காரணங்கிறதே வேற. இங்க இளையராஜாவுடைய இசைக்கு ஒரு ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. அந்த இளையராஜாவுடைய ஃபேன்ஸை வந்து நம்ம எப்படியாவனா ஓட்டா கன்வெர்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுல இருந்து அவங்க யோசிச்சாங்க. அப்படி நம்ம வந்து இளையராஜாவை வந்து ஒரு ஓட்டா பார்க்கல. ilayaraja ஒரு வந்து இளையராஜாவை நம்ம வந்து பாராட்டினோம்னா, இளையராஜாவை நம்ம தூக்கி பிடிச்சோம்னா அவர் பின்னால இருக்கக்கூடியவங்க நம்மளுக்கு ஓட்டு போடுவாங்கன்ற சிந்தனையில இருந்து விடுதலை சிறுத்தைகள் அப்ரோச் பண்ணல, திமுக அப்ரோச் பண்ணல, கம்யூனிஸ்ட் தோழர்கள் அப்ரோச் பண்ணல. நம்ம இளையராஜாவோட இசையா பார்த்தோம். ஆனா அவர்கள் இளையராஜாவை பார்த்த பார்வைங்கிறது வந்து ilayaraja இசைக்கு பின்னால இருக்கக்கூடிய ஃபேன்ஸை வந்து எப்படி ஓட்டா மாத்துறது அப்படின்னு யோசிச்சாங்க. ஆனா அது தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல அது ஏற்படாது.
ஒரு எஸ்சி இளையராஜாவுக்கு நாங்க தான் வந்து எம்பி பதவி கொடுத்துருக்குறோம். அதை மறுபடியும் மறுபடியும் வானதி சீனிவாசனும் சரி இன்னும் பலரும் கூட அழுத்தி சொன்னாங்கல்ல. அப்போ அவங்க சொல்ல வர்றது வந்து வெறும் ரசிகர்கள் மட்டும் இல்ல, தலித் ஓட்டுகள் வரும் அப்படின்ற ஒரு கணக்கும் இருக்கும்ல.
இந்த கணக்கு அவங்களுக்கு வந்து தேசிய அளவுல இருக்குது தோழர். ரொம்ப உதாரணத்துக்கு திரௌபதி முர்முக்கு அவங்க பொறுப்பு கொடுத்தாங்க, அவங்களுக்கு பழங்குடி ஆதரவு கிடைக்கும்னு நம்பி கொடுத்தாங்க. ரெண்டாவது அவங்களை இதே மாதிரி அவமானப்படுத்தப்பட்டாங்க. ராம்நாத் கோவிந்துக்கு கொடுத்தாங்க, அவரும் இதே மாதிரி அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார். இளையராஜாவுக்கு கொடுத்தாங்க, இளையராஜுக்கும் இதே மாதிரி ஒரு அவமானம் ஏற்பட்டிருக்கு. இப்ப இந்த அவமானங்கள்லாம் எதன் அடிப்படையில ஏற்படுது? இந்த அவமானங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் அவர்கள் ஏதாவது தவறு செஞ்சாங்களா? கிடையாது. அவர்களுக்கு பின்னால இருக்கக்கூடிய அந்த கேஸ்ட், அந்த கேஸ்டை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஐடியாலஜி, அந்த ஐடியாலஜியே வந்து ஒரு அரசியல் கோட்பாட்டா வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சி இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கு. அப்ப இதுக்கு நேர் எதிரான ஒரு கருத்தியல் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம். அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டங்கிறது வந்து அந்த நியூ இந்தியா, புதிய இந்தியாவை உருவாக்க வேண்டும்னு சொன்ன ஒரு அரசியலமைப்பு சட்டம். அப்ப எதுக்கு எதிரானதா? சனாதனத்துக்கு எதிரானது. அதை எழுதுனது யாரு? புரட்சியாளர் அம்பேத்கர். அந்த அம்பேத்கரும் மோடியும் ஈக்குவல் அப்படின்னு சொன்ன இந்த இளையராஜாவுக்கு தான் இப்போ இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இப்ப இந்த கான்செப்டை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும்னா, ilayaraja இதுக்கு குரல் கொடுக்கிறாரா இல்லையாங்கிறது வந்து அவருடைய தனிப்பட்ட விருப்பம் சம்பந்தப்பட்டது. நான் ஒரு தீவிர ilayaraja ரசிகன், நீங்களும் ilayaraja ரசிகனா தான் இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே ilayaraja ஏதோ ஒரு இடத்துல ஒரு இசை மருந்து நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். நம்மளுடைய வேதனைக்கு, நம்மளுடைய ஆறுதலுக்கு அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலமா இருந்திருக்கிறார். அதுல மாற்று கருத்தே கிடையாது. இசைஞானி இளையராஜான்றது தான் நம்மளுடைய பெருமை. ராஜ்யசபா எம்பி இளையராஜாங்கிறது நம்ம பெருமை கிடையாது. அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய வாக்கு வங்கியோ சமூகமோ அது நம்மளுக்கு முக்கியம் கிடையாது. விஷயம் என்னன்னா, இளையராஜாவை நம்ம கொண்டாடுறதுக்கான காரணம் இசை. பாஜக இளையராஜாவை கொண்டாடுறதுக்கான காரணம் என்னன்னா பின்னால் இருக்கிற ஓட் பேங்க் பாலிடிக்ஸ். இதை வந்து இந்த சமூகம் புரிஞ்சுக்கணும்ன்ற அவங்க மைண்ட்ல எதை வச்சு இளையராஜாக்கு பொறுப்பு கொடுத்தாங்க? இவருக்கு பின்னால இருக்கக்கூடிய ஃபேன்ஸ், இவருக்கு பின்னால இருக்கக்கூடிய சமூகங்களுடைய வாக்கு நம்மளுக்கு வரும்னு சொல்லி தானே அந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறாங்க. அப்போ அந்த பின்னால இருக்கக்கூடிய சமூகம் இதை புரிஞ்சுக்கணும். நமக்கு எதிரானவர்கள் யார் என்றதை அந்த சமூகத்தை சார்ந்தக்கூடிய இளைஞர்களோ அரசியல் பிரதிநிதிகளோ புரிஞ்சுக்கணும்.
இப்ப இந்த கோயில் நிர்வாகம் தரப்புல இருந்து ஒரு ஒரு பதில் ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. அர்த்த மண்டபத்துல வந்து அங்கேயும் சிலைகள் இருக்குது, அது புனிதமான இடம், அதனால அங்க வேற யாரையும் நாங்கள் விடுறது இல்லை. ஜியர் முன்னாடி வரும்போது இவரும் இப்படி பின்னாடியே வந்துட்டாரு, அதனாலதான் அவன் வராதீங்க நீங்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சோம். ஒரு புனிதமான இடங்கிறதுனால அவரை அங்கிருந்து அப்புறப்படுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வெண்குடை, ஒரு முக்கியஸ்தருக்கு தரக்கூடிய ஒரு வெண்குடை மரியாதையோ கோயில் யானையை வச்சு மாலை போட்டு வரவேற்கிறதோ அதெல்லாம் கூட நாங்க ilayaraja செய்யல தானே அப்படின்ற மாதிரி விளக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
புனிதமான இடம், இந்த புனிதமான இடத்துக்குள்ள நீங்க வர அனுமதி இல்லைன்னு சொன்னா அதான் அதுதான் இது புனிதமான இடம்.
கருவறை போலதான் அதுவும்னு சொல்றாங்க.
இந்த புனிதமான இடத்துக்குள்ள நீங்க வர அனுமதி இல்லைன்னா என்ன அர்த்தம்? அப்போ நீங்க வந்து எதன் அடிப்படையில புனிதம் இல்லைன்னு சொல்றீங்க? அந்த பாயிண்ட்ல இருந்து நம்ம யோசிப்போமே.
இல்ல, அது கோயில் பூஜை செய்யறவங்க புழங்குற இடம்,
யாரு யார் போவாங்க?
பிராமணர்கள் போகக்கூடிய இடம்.
அவர்கள் புனிதமானவர்கள்னு சொன்னா அப்போ ilayaraja புனிதமற்றவர்னு சொல்ல வர நியூஸ் தானே அது. அப்ப எதன் அடிப்படையில் அவர் புனிதமற்றவர்? அப்போ அந்த சனாதன கருத்தியல் அடிப்படையில இருந்து தானே அதை பேசுறாங்க. அப்ப இங்க கான்ஸ்டிடியூஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டிருக்கா இல்ல சனாதன கோட்பாடுகள் வந்து சோசியல் பிராக்டிஸ்ல இருக்கா? அப்போ சோசியல் பிராக்டிஸ்ல எது இருக்குன்றத நம்ம இந்த இடத்துல பேச வேண்டியது ஒரு தேவை இருக்குல்ல தோழர். அப்ப இந்த இடத்துல வந்து இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு அன்டச்சபிலிட்டி தான். இப்ப நீங்க வந்து நீங்க ஆரம்பத்துல சொன்னது போல அவருக்கு வந்து ஒரு விஐபி ஆன ஒரு இது வந்து ஒரு வரவேற்பு நாங்க கொடுக்கல அப்படின்றாங்க. உண்மையிலேயே அவர் வந்து நாடாளுமன்றத்துடைய பெருமைன்னு மோடி சொல்றாரு. நாடாளுமன்றத்துடைய பெருமையா இருக்கக்கூடியவர் ஒரு விஐபியா இல்ல வந்து யாரு? அப்போ ஒரு விஐபின்னு மோடி சொன்னதுக்கு அப்புறமாவும் நீங்க வந்து ஒரு விஐபிக்கான ஒரு ரிசீவ் அவருக்கு நீங்க கொடுக்கல அப்படின்னா எதன் அடிப்படையில் நீங்க கொடுக்க மறுத்தீங்க? அப்ப உங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த புரிதல் என்ன? அப்ப இளையராஜாவை நீங்க இசைஞானி இளையராஜாவா பாக்குறீங்களா? உங்களுடைய கண்ணோட்டத்திலிருந்து சொல்லணும்னா வந்து ஒரு தீண்டத்தகாத ஒரு ilayaraja அப்படின்ற ஒரு பார்வையிலிருந்து நீங்க பாக்குறீங்களான்றதை நம்ம இந்த இடத்துல பேச வேண்டியது இருக்கு.
இல்ல, அவங்க கோயிலுக்குள்ள எல்லாம் அலோவ் பண்ணிட்டாங்கல்ல, அர்த்த மண்டபத்துக்குள்ளதான் அலோவ் பண்ண.
தொடர் கோவிலுக்குள்ள நீங்க அலோவ் பண்றாங்க அப்படிங்கிறத தாண்டி இளையராஜாவை நீங்க அந்த இடத்துல வந்து அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்றதுக்கான காரணங்கள் என்ன, ரீசன் என்ன?
புனிதமான இடம், நாங்க மட்டும் தான் போவோம் அப்படின்னா அப்ப நீங்க புனிதர் இல்லைன்றது தானே மீனிங் ஆகுது அது. அப்ப இது வந்து ஒரு முழுக்க முழுக்க இளையராஜாக்கு ஏற்பட்டிருக்கிற வந்து ஒரு சோசியல் பைக்காட். சொல்ல போனா இது ஒரு குற்றம். இதுக்கு எதிராக வந்து அரசு நடவடிக்கை எடுக்கணுன்றதுதான் எங்களுடைய கருத்து.
ilayaraja புகார் கொடுக்க மாட்டார். அவர் ஏற்கனவே ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வந்து எட்டு லட்ச ரூபா நான் வந்து கோபுரம் கட்டுறதுக்கு கொடுத்தேன்னு அவர் அதை பெருமையா நினைச்சிட்டு இருக்கிறார். எனக்கு என்ன கேள்வின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி I am sorry Ayyappa அப்படின்னு இசை வாணி அவர்கள் பாடியது, ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு பாடிய அந்த பாட்டை தூக்கி வச்சுக்கிட்டு அவங்க பாருங்க அவர் கிறிஸ்தவர், அவங்க வந்து சிலுவையை போட்டுட்டு பாட்டு பாடிட்டு இருக்கிறாங்க, இயேசுவை பத்தி பாட்டு பாடிட்டு இருக்கிறாங்க, இயேசு இருகை பற்றி கொள்வோன்னு பாட்டு பாடுறாங்க, அவங்க எப்படி ஐயப்பனை விமர்சனம் பண்ணி பாட்டு பாடலாம் அப்படின்னு ஒரு கடுமையான விமர்சனங்கள் வந்தது இல்லையா? அப்படி விமர்சித்தவர்கள் இந்த விஷயத்துல என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அதாவது தோழர், ஒரு மதத்துக்குள்ள இருக்கக்கூடிய உரிமையை நான் கேட்கும் பொழுது அப்ப அன்னைக்கு வந்து அந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாடப்பட்ட அந்த பாட்டல் அந்த வெளிவந்த காலகட்டம்ன்றது வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய வர்டிக்ட், சபரிமாலா கோவிலுக்குள்ள வந்து பெண்கள் போலாம் அப்படிங்கிறது சொல்லு. அப்போ அதை வந்து இன்னும் வந்து நம்ம வந்து கல்ச்சுரலா மக்கள் மத்தியில ஒரு அவேர்னஸ் உருவாக்கணும். குறிப்பா பெண்கள் மத்தியில ஒரு அவேர்னஸ் உருவாக்கணும். ஏன்னா பெண்கள் வந்து இந்த சனாதன சிஸ்டத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது பெண்கள் தான். அவங்க கிட்ட தான் வந்து அது எல்லாமே வந்து அவங்க தான் அதை வந்து முழுமையா கடைபிடிப்பாங்க, பாதுகாப்பாங்க, பாதுகாக்கக்கூடிய ஒரு கான்செப்ட் பண்றாங்க.
குடும்பம் தான் அதை பாதுகாக்குது.
அப்போ யாருக்கான அந்த தீர்ப்பு வந்தது? சுப்ரீம் கோர்ட் வர்டிக்ட் வந்து யாருக்காக வந்தது? பெண்களுக்காக வந்தது. பெண்கள் மத்தியில ஒரு அவேர்னஸ் உருவாக்கணும். நான் ஒரு மத நம்பிக்கை இருக்கு, நான் ஐயப்பாவை கடவுளா பாக்குறேன், அப்புறம் நான் ஏன் அங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உரிமை சார்ந்த ஒரு பாடல் தான் அது. அது வந்து ஒரு இறை நம்பிக்கை உடையவங்களை வந்து கொச்சப்படுத்தணும், அவங்கள வந்து அவங்களோட உணர்வுகளை வந்து நம்ம ஆஹ் அவமதிக்கணும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்திலிருந்து எழுதப்பட்ட பாடல் கிடையாது. ஆனா அன்னைக்கு எழுதின பாடலை இன்னைக்கு அவங்க கொண்டு வந்து கொண்டு வந்து இங்க அரசியல்படுத்துறாங்கன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, முழுக்க முழுக்க வந்து சிறுபான்மையினர் மீது நடத்தக்கூடிய ஒரு ஹேட் பாலிடிக்ஸ் தான். இதன் மூலியமா ஏதாவது நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு ஹிந்து கன்சாலிடேஷன் இந்த இடத்துல வந்து நம்மளால உருவாக்க முடியுமா? அந்த ஹிந்து கன்சாலிடேஷனை வந்து எப்படியாவது நம்ம வாக்கா மாத்த முடியுமா? ஒரு மைனாரிட்டி வெறுப்பை நம்ம இந்த இடத்துல வந்து உருவாக்க முடியுமான்ற ஒரு அட்டம்ப்ட் இது. அந்த அட்டம்ப்ட் வந்து தமிழ்நாட்டுல வந்து நேத்து நிக்கல, பல நாட்களா நடந்துட்டு இருக்கு, பல வருடங்களாக நடந்துட்டு இருக்கு. அதுக்கு இப்ப பயன்படுத்துறாங்க. ஆனா அந்த அட்டம்ப்ட் வந்து தமிழ்நாட்டுல வந்து இது வரைக்கும் சக்சஸ் ஃபார்முலாவா மாறந்தே கிடையாது. பிற மாநிலங்கள்ல மாறி இருக்கு, ஆனா தமிழ்நாட்டுல அது மாறது கிடையாது. காரணம் என்னன்னா, ஆமா காரணம் என்னன்னா இங்க வந்து பாஜக கூடிய இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா?
கர்நாடகா கர்நாடகா வரைக்கும் மாறி இருக்குது.
இவர்கள் வந்து அம்பேத்கர் கொண்டாடணும்னு நினைச்சாலே போதும், இல்ல அம்பேத்கருக்கு மாலை அணிவிக்கணும்னு வந்தாலே போதும், இவர்கள் வந்து அடிச்சு விரட்டக்கூடிய ஒரு வேலையை விடுதலை சிறுத்தைகளோ கம்யூனிஸ்ட் தோழர்களோ பிற இடதுசாரி அமைப்புகளோ அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா விடுதலை சிறுத்தைகள் எந்த இடத்துலயுமே அம்பேத்கரை வந்து அவங்க வந்து ஓனர்ஷிப் கொண்டாடுறதுக்கு விடுறது கிடையாது. அப்ப இந்த இடத்துல வந்து இந்த தெளிவு இருக்குல்ல, இந்த சோசியல் அவேர்னஸ் இருக்குல்ல, இது ஏற்பட்டிருக்குல்ல இந்த தமிழ்நாட்டுல. அப்போ இது இந்த இதை உடைக்கக்கூடிய வேலையை தான் ஆர்எஸ்எஸ் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கு. இதை டைல்யூட் பண்ணணும். இப்ப என்ன பண்ணணும்? பாசிசம் மீதான எதிர்ப்பை வந்து டைல்யூட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? திரையில இருக்கக்கூடிய ஒரு சிலரை கொண்டு வந்து, திரை பிரபலங்களை கொண்டு வந்து அதை வந்து வேலை பார்க்க வைக்கிறாங்க. இப்போ பாசிசம்னா ஒன்றும் கிடையாது, பாசிசமா பாயாசமா அப்படின்னு வந்து விஜய் பேசும்போது என்னன்னா நார்மலைஸ் பண்றாங்க.
நார்மலைஸ் பண்றாங்க.
அது நான் அது ஒண்ணும் கிடையாது, பெரிய விஷயம் கிடையாது அப்படின்றாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நடந்தக்கூடிய நிகழ்வு மணிப்பூர்ல ஒரே ரெண்டு அந்த பகுதி அந்த மாநிலத்துக்குள்ள வசிக்கக்கூடிய ரெண்டு தரப்பு மக்களை ரெண்டா பிரிச்சு அவர்களுக்குள்ளவே வந்து ஒரு வெறுப்புணர்வு உருவாக்கி எவ்வளவு பெரிய கலவரமா இன்னைக்கு கூட அங்க வந்து நார்மல் வந்து சூழ்நிலை வந்து நார்மலைஸ் ஆகல. இப்ப பிஜேபி ஒரு இடத்துல வளர்ந்தால் பிஜேபி உடைய வந்து பிஜேபி ஸ்ட்ரென்தன் ஆனா என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு வட மா மாநிலங்கள் வந்து அங்க நார்த் சைடு வந்து அதுக்கு பெரிய எக்ஸாம்பிள். தமிழ்நாடு அதுக்கு எக்ஸெப்ஷனா இருக்கு. ஆனா இவங்க தொடர்ந்து வந்து இசைவாணி மீதோ இவர்கள் மீதோ இந்த மாதிரியான விமர்சனங்கள் வச்சுட்டு இருக்காங்க. இவர்கள் யாரும் இப்ப இளையராஜா அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார், இந்த சிஸ்டத்தை எதிர்த்து கேள்வி கேட்பாங்களா?
இளையராஜாவை பத்தி பேச மாட்டாங்க, இப்போ
பேச மாட்டாங்க. இவங்களுக்கு பிரச்சனை வந்து இசை இசைவாணியோ இளையராஜாவோ அப்படிலாம் கிடையாது. இவங்க எல்லாருமே நான் என்ன சொல்றேன்னா இவங்கெல்லாம் கைக்கூலிகள் தான் நான் சொல்லுவேன். பாபர் மசூதியை இடிக்கிறதுக்கு ஓபிசி தேவைப்பட்டாங்க, எஸ்சி எஸ்டி தேவைப்பட்டாங்க. பாபர் மசூதியை இடிச்சாச்சு. இப்ப அந்த இடத்துல ஒரு கோவில் கட்டியாச்சு. கட்டின கோவிலுக்குள்ள அதே எஸ்சி எஸ்டி ஓபிசி போக முடியுமா? ஏன் இளையராஜா போக முடியுமா? போக முடியாது. அப்போ நீ யாருக்காக வேலை பார்க்குற? அப்ப நீ ஏதோ ஒரு சிஸ்டத்தை பாதுகாக்கிறதுக்காக உன்னை வேலை பார்க்க வைக்கிறாங்கல்ல, உன்னை வந்து ஒரு சமூக விழிப்புணர்வு அடையாத அளவுக்கு ஒரு சிஸ்டம் வந்து பாதுகாக்குது இல்ல, அது பொலிட்டிக்கல் பவர்ல இருக்குல்ல, அதை வந்து உனக்கு அந்த தெளிவு வராத வரைக்கும் நீ தொடர்ந்து இந்த மாதிரி எக்கோவா உங்க ஒரு கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். அது தமிழ்நாட்டுல இசைவாணிக்கு எதிராக கட்டமைக்கப்பட்ட அந்த அரசியல் அது வந்து இங்க இருக்கக்கூடிய அந்த முற்பட்ட சமூகத்தினால வந்து முறியடிக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்றேன். இதே நான் இப்போ உத்தர இப்போ உத்தரப்பிரதேசல இசைவாணி பிறந்திருக்கிறாங்க. இசைவாணி உத்தரப்பிரதேசல இருந்து இந்த மாதிரி ஒரு பாடலை பாடி இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், பெரிய கலவரமாயிருக்கும்.
பெரிய கலவரமா இருக்கும்.
இசைவாணியுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க யாரா பல பேரை வந்து இன்னைக்கு ஒரு வன்முறைக்கு வந்து பலியாயிருப்பாங்க. ஆனா அந்த மாதிரியான விஷயங்கள் தமிழ்நாட்டுல தடுக்கப்பட்டிருக்குல்ல. இன்னைக்கு எங்களுடைய கட்சியுடைய அஹ் சிந்தனை செல்வன் எங்கள் கட்சியுடைய எம்எல்ஏ வந்து இன்னைக்கு சட்டமன்றத்தில் அதை பேசுறார். இது ஒரு மிகப்பெரிய வெறுப்பு அரசியலா மாத்துறாங்க, திட்டமிட்டு மாத்துறாங்க அப்படிங்கிறத வந்து பேச முடியுது. பேச முடியுதுன்றதை தாண்டி எங்களுடைய எங்க கட்சியுடைய எம்எல்ஏ வந்து சிந்தனை செல்வன் பேசுனதுக்கு பிறகு இசைவாதி மீது இந்த மாதிரியான ஒரு ஒரு ஃபேக்கான நியூஸை பரப்புனவங்க மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப இதுக்கு காரணம் யாரு? விசிகா இந்த இஷ்யூ வந்து சட்டசபையில நாங்க அட்ரஸ் பண்ணோம். இதை வந்து முன்னெடுத்துன்னு போகக்கூடிய சில தலித் அமைப்புகளோ, இப்போ ஜான் பாண்டி ஜான் பாண்டியன் போன ஆட்கள், கிருஷ்ணசாமி போன்ற ஆட்கள்லாம் வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இவங்க யாருக்கு எதிராக இளையராஜாக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த அவமானத்தை பர்சனலா அவருக்கு ஏற்பட்டிருக்கிற அவமானமா பார்க்காம இதுதான் நம்மளுக்கு நிலைமை அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
அவங்க தான் நாங்க தலித்தே இல்லைன்றாங்களே, நாங்க தலித்தே இல்லை, எங்களை வந்து ஓபிசிக்கு கொண்டு வாங்கன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அதுதான் அதுதான் நான் நான் ஸ்டார்டிங்ல சொன்னல தோழர், போல செய்தல் அவங்களுடைய கோரிக்கை கிடையாது, அவங்களுடைய சமூகத்துடைய கோரிக்கை கிடையாது. அது அவங்கள மாத்தணும், அவங்கள வந்து ஒரு இண்டிவிஜுவல் ரெக்குவயர்மெண்டா தான் அதை வைக்கிறாங்க. உண்மையிலே சமூகத்தின் நாங்க முன்னேறிட்டோம், டாக்டர் ஆயிட்டோம், டாக்டர் எப்படி ஆனீங்கன்றது ஊரறிஞ்ச விஷயம்.
நாங்க முன்னேறிட்டோம், டாக்டர் ஆயிட்டோம், படிச்சிட்டோம்,
யாருடைய தயவுனால நீங்க உங்க வீட்டுல எல்லாம் டாக்டர் ஆனாங்கன்றது அதை நம்ம பேச விரும்பல. விஷயம் என்னன்னா, நீங்க வந்து வந்து அந்த சமூகத்தோட பிரதிநிதியா நீங்க இருக்க மாட்டீங்க. போல செய்தல்ல நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா உங்களை எம்பவர் பண்ணிக்கிறது, நீங்க அதுல இருந்து விடுபட்டா உங்க குடும்பம் விடுபட்டுச்சான்றதை மட்டும் தான் பாப்பீங்க. அந்த பார்வை எங்களுக்கு கிடையாது.
நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் பரிசீலிக்கட்டும். அரசுக்கும் கோரிக்கை வச்சிருக்கிறீங்க, அரசாங்கமும் நடவடிக்கை எடுக்கணுங்கிறது நம்முடைய விருப்பம். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம்.
நன்றி.
நன்றி.